தாயும் அவரே தந்தையும் அவரே, தாயும் அவரே தந்தையும் அவரே, தாலாட்டுவார் சீராட்டுவார், தாலாட்டுவார் சீராட்டுவார். யார் என்னை கைவிட்டாலும் இயேசு கைவிட மாட்டார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் சங்கீத புஸ்தகம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் நான்காம் வசனத்தில், இரவும் பகலும் என்மேல் உம்முடைய கை பாரமாய் இருந்ததினால் என் சாரம் உஷ்ணகால வறட்சி போல வறண்டு போயிற்று என்று சங்கீதக்காரன் எழுதி வைத்திருக்கிறார். மனிதனுக்கும் தேவனுக்கும் உள்ள வேறுபாடு என்னவெனில், தேவன் பரிசுத்தர், மகா பரிசுத்தர். மனிதர்களாகிய நாமோ பாவிகளும் மகா பாவிகளுமாயிருக்கிறோம். தேவன் பாவத்தினால் கறைப்படுத்தப்பட முடியாதவர். அவர் பாவத்தை வெறுக்கிறவர், பாவத்திற்கு பாராமுகமாய், அதாவது பாரபட்சமின்றி தண்டிக்கிறவர். ஆகவேதான் மனிதன் எவ்வளவு பணமும் ஆஸ்தியும் அந்தஸ்தும் செல்வாக்கும் சரீர சுகமும் பெலனும் இருந்தாலும் ஒரு சந்தோஷமான திருப்தியான வாழ்வை வாழ முடியாதவனாய் இருக்கிறான். இவ்வாறு பாவத்தின் காரணமாகத்தான் பராக்கிரமசாலியாகிய தாவீது ராஜா தன்னுடைய தனிப்பட்ட வாழ்வில் பாவம் செய்ததினால் தன் மகிழ்ச்சியை சந்தோஷத்தை இழந்து உஷ்ணகால வறட்சியைப் போல இருதயம் விடாய்த்தவனாய் காணப்பட்டான். இரவும் பகலும் தேவனுடைய கை அவன் மேல் பாரமாய் இருந்தது என்று அவரே கூறுகிறார். என் அக்கிரமத்தின் பாரம் நான் சுமக்க முடியாததாக இருக்கிறது, நான் அவரின் கரத்தினால் முற்றிலும் அழுத்தப்பட்டிருக்கிறேன் என்கிறார். மனிதனின் பாவத்தின் விளைவு பயங்கரமானதாக இருக்கிறது. மனிதன் பாவ பாரத்தால் சோர்ந்தும் இளைத்தும் போயிருக்கிறான். ஆகவேதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனிதர்களை பார்த்து, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று கூப்பிடுகிறார். யாரெல்லாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் கூப்பிடுதலை கேட்டு அவரிடம் வந்து அவர் மீது தங்கள் பாவ பாரங்களை எல்லாம் வைத்து விடுகிறார்களோ அவர்கள் இரக்கம் பெறுவர். அவர்கள் பாவ பாரம் அவர்களை விட்டு நீக்கப்பட்டு அவர்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தரும் பாவ மன்னிப்பை, சமாதானத்தை, நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வார்கள். ஏனென்றால் அவருடைய பாவ பாரங்களை அவர் சிலுவையிலே சுமந்து தீர்த்து விட்டிருக்கிறார். நித்திய காலம் அவர்கள் அவரோடு கூட வாழுவார்கள். நீங்களும் அவ்வாறே பாவ மன்னிப்படைய உங்கள் பாவ பாரங்களை விட்டு நீங்க அந்த பாவ பாரத்திலிருந்து விடுதலை அடைய தேவன் உங்களுக்கு கிருபை அருளுவாராக. ஆமேன். நன்றி.